நம்ம இந்த சீரீஸில் இரண்டாம் பாவ சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து இரண்டாம் பாவத்தில் குடும்பம் இருக்குது, தனம் இருக்குது, வாக்கு இருக்குது. ஒருத்தங்களுக்கு வந்து இந்த பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுல இரு ஆதிபத்தியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும். ஸோ சில லக்னக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது இரண்டாம் பாவம் இயக்கும் பொழுது இன்னொரு ஆதிபத்தியம் இயங்கக்கூடிய சூழல் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ரிஷப லக்னக்காரங்களாக இருக்காங்கன்னா இரண்டாம் பாவமும் ஐந்தாம் பாவம் அதிபதி புதனாக வருவார். அப்போ ஐந்தாம் பாவத்தை இயக்கும் போது இரண்டாம் பாவம் இயங்க ஆரம்பிக்கும். அப்போ ஏதாவது ஒரு ஆதிபத்தியத்தை இயக்கும் போது இன்னொரு பாவமும் இயங்கும். ஸோ இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் பாவம் இயங்கணும், நல்ல வருமானம் வரணும், குடும்பத்தில் நல்ல செழிப்பு வரணும் அப்படின்னா ஐந்தாம் பாவத்தை அவங்க ஆக்டிவேட் பண்ணணும். எக்ஸாம்பிளாக ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைங்க, டீனேஜ் குழந்தைங்களுக்கு நோட்டு புத்தகம் ரெகுலராக தானம் பண்ணிட்டு வந்தாலே இரண்டாம் பாவம் இயங்கும். ஸோ இந்த மாதிரி இரண்டு ஆதிபத்தியமாக வரும்பொழுது எந்த ஆதிபத்தியத்தை இயக்கினா நமக்கு தேவையான பாவம் இயங்கும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்க முடியும். இதுக்காக ஒரு வகுப்பு எடுக்க போகிறேன். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை எனக்கு இந்த வகுப்பு நடக்க போகுது. இரண்டாம் பாவம் மற்றும் மூன்றாம் பாவம் இரண்டு பாவத்தையும் இணைத்து இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது ஒரு நாள் ஆன்லைன் வகுப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.